சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் உறவு வரப்போகின்றார். நீயும் ஒரு உறவை மனதிற்குள் நினைத்து கொண்டு எப்படியாவது இவரை சந்தித்துத்தான் ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உனக்கான வெற்றி பொக்கிஷத்தோடு அவர் உன்னை தேடி வந்திருக்கும். நீ அவரை மறந்து விடாதே. நீ இதனால் வரை இவரிடம் எத்தனை இன்னல்கள், எத்தனை கஷ்டங்கள் அடைந்திருக்கின்றாய். இதற்கு தீர்வுதான் என்ன, வழிதான் என்ன என்று தீர்வை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் போது உன் மனதிற்கு ஆறுதலாக பேச யாருமே இல்லையே, என் கண்ணீரை துடைக்க கூட ஒரு கரம் கூட வந்ததில்லையே என்று நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு நீ தெரிந்து கொண்டு இருந்தது எனக்கு தெரியாதா? சாயப்பா ஒன்று இருக்கும்போது, அதாவது தேய்பிறை என்று ஒன்று இருக்கும்போது வளர்ப்பிறை ஒன்று இருக்கத்தானே செய்யும். அந்த வளர்ப்பிறை மாற்றம் உனக்காகவே இந்த சாயப்பாவாகிய நான் உருவாக்கி இருக்கும்போது அந்த காலத்தின் கட்டாயத்தில் பிடியில் இருந்து என் குழந்தைகள் உன்னை தப்பிக்க விடப் போவதே கிடையாது. அது நல்லதொரு மாற்றமாகவும் உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டியாக இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருத்தம் அடைகிறாய்? இதோ உன் வெற்றிக்கான நேரத்தை நான் குறித்துவிட்டுத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நம்பிக்கை வரும் என்பதில் நீ உறுதியாக இருக்கின்றாய் அல்லவா? நாளைய விடியலில் வரும் என்பதில் நீ தெளிவாக இருக்கின்றாய் அல்லவா? அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே, மனம் தளர்ந்து விடாதே. எல்லா விஷயத்திலும் இப்படித்தான் என் குழந்தை நன்மையானவள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாள். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடு இல்லையே என்று நடந்து முடிந்ததை எண்ணி நீ கவலைப்பட்டும் கலங்கிக் கொண்டும் இருக்காதே. உன் அத்தனை விஷயத்திற்கும் விடை தேடும் தீர்வாக நான் வந்திருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற கவலைகள் நினைத்து எல்லாம் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கென்று விதிக்கப்பட்டதை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காக வந்திருக்கும் போது நீ வேறு எதை தேடிக்கொண்டு அங்கு இங்குமாக பதற்றமாக இருக்கின்றாய். வருவது வரட்டும், எல்லாவற்றையும் தாண்டி எனக்கான விஷயத்தை செய்கின்ற என் சாயப்பாவாக இருக்கும்போது நான் எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. உனக்கான முடிவை தருவதற்குத்தானே நானே இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ இதைத்தான் செய்ய வேண்டும், அதைத்தான் செய்ய வேண்டும் என்று நான் எந்த கட்டாயமும் படுத்த போவது கிடையாது. உனக்கு எது பிடித்திருக்கின்றோ அந்த செயலில் மட்டும் கவனத்தை செலுத்து. பழைய விஷயங்களை நினைத்து கொண்டே இருந்தால், கடந்து போனவர்களை மட்டுமே கடந்து கொண்டிருந்தால் கவலை மட்டும்தான் மிச்சமாகி கொண்டிருக்கும். என் குழந்தைகளுக்குள் இருக்கின்ற வலியும் உன் மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டத்தையும் நான் அறிந்து கொண்டாலும் புரிந்து கொண்டாலும் மட்டும்தான் உனக்கான நல்லதொரு தீர்வை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை கஷ்டப்படுத்தும் எண்ணமும் காயப்படுத்தும் எண்ணமும் எனக்கு கிடையாது. ஆனால் ஏமாற்றத்தை மட்டுமே எனக்கு பிடித்திருக்கின்றாயே சாயப்பா என்று தானே நீ என்னிடம் கேட்கின்றாய். உன்னிடம் சொல்வது நான் ஒன்றே ஒன்று தான். கடந்து போகின்ற வாழ்க்கையில் வேண்டி இவர் வேண்டாதவர் என்று யாருமே கிடையாது. யாரை சந்திக்க வேண்டும், யாரை சந்திக்க கூடாது என்பதில் நம்பிக்கை இல்லை. யாரையெல்லாம் கடந்து போகின்றோமோ அவர்களையெல்லாம் கடந்து வந்து தானா ஆக வேண்டும். அது உனக்கு பாடத்தை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் சரி, படிப்படியாக இருந்தாலும் சரி, அந்த விதியின் பிடியிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள முடியாது. அதை ஏற்றுக்கொள்வதற்கு உனக்கு மனதையும் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை நல்லதாக அங்கு இருக்கும். ஏனென்றால் அப்போதுதான் கஷ்டம் நஷ்டங்களை புரிந்து கொண்டு, கவலையை புரிந்து கொண்டு எந்த இடத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருப்பாய். உன் மனதின் மாற்றத்தை நான் புரிந்து கொண்டு வந்திருக்கும் போது எடுத்துக்கொண்ட காரியத்திலும் லட்சியத்திலும் நீ உனக்கான வெற்றியை ஏற்றத்தான் பெறப்போகிறாய். எந்த நிமிஷங்களை பெறுவதற்காக நீ காத்திருந்தாயோ அந்த ஒன்றை உறுதியாகவும் தெளிவாகவும் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் உனக்கானதாக விதிக்கப்பட்டிருக்கும் போது தருவது என் சாயப்பாவாக இருக்கும்போது நிச்சயம் நல்லதொரு தீர்வையும் நல்லதொரு மாற்றத்தையும் நான் தருவேன் என்பதில் நீ உறுதியாக இரு. வெற்றி கண்ட பிறகு நிச்சயமாக உன்னை தேடி பல பேர் வரத்தான் போகிறார்கள். அதில் விதிவிலக்காக யாரும் இல்லாமல் சொல்ல முடியாது. அதனால் நீ விலகிச் சென்றவர்களை பற்றி எல்லாம் கலங்கிக் கொள்ள முயற்சி உன்னோடு இருக்குமானால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நீ எந்த ஒன்றுக்காக இவ்வளவு காரியமாக செய்து கொண்டிருக்கின்றாயோ அந்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கான உறவைத்தான் நான் அழைத்து வரப்போகிறேன். உன் அதிர்ஷ்டத்தின் உறவு உன்னிடத்தில் இருக்கும்போது நீ எதற்காக குழந்தையே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதை நானாக தர வந்திருக்கும் போது நடக்க இருப்பதையும் என்னால் தீர்மானிக்கப்பட்டது என்பதனை நீ உறுதியாக நம்பு. எந்த ஒன்றை பிறக்கப் போகிறோம் என்று நீ தெளிவாக இருக்கும்பொழுது அதற்கு ஏற்றவாறு அந்த கவனத்திலிருந்து சிதறாமல் உன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டே யாராவது ஒருவர் உன்னை அங்கு காயப்படுத்த வேண்டும் என்று நினைத்துவிட்டால் உன் மனதை மட்டும் தான் முதலில் சிரித்துக் கொள்வார்கள். உன் மனதை மட்டும்தான் காயப்படுத்துவார்கள். ஏனென்றால் சொல்லும் மட்டும்தான் நம்மை காயப்படுத்தி நம் செயலை அங்கு பின்னோக்கி தள்ளும், வருவதற்கான காரணியாக அமையும். அதுதான் தீர்வாக இருக்கும். நாம் வெற்றியை தடுப்பதற்கு என்று நினைத்து கொண்டு அப்படி செய்கிறார்கள். ஆனால் என் குழந்தைக்கு நான் மன தைரியத்தையும் வலிமையையும் கொடுத்திருக்கிறேன் என்று அவர்களுக்கும் புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. அவர்களையும் தாண்டிய உறவை உனக்கு அடையாளப்படுத்துவதற்குத்தான் இந்த சாயப்பா வந்திருக்கின்றேன். மனதில் எந்த கஷ்டத்தையும் கவலையையும் கொள்ளாதே. எந்த நிலையில் இருந்தாலும் என் குழந்தைகள் என்னில் மாறாமல் நம்பிக்கை கொண்டிருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்?
என் குழந்தையே, உன் சொல்லாலும் செயலாலும் யார் ஒருவர் புன்னகைக்கின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் உனக்கானவர்கள். அவர்கள்தான் உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் முக்கிய இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் கஷ்டத்திலும் பங்கு கொள்ள யார் ஒருவர் உன்னோடு வருகின்றார்களோ அவர்கள்தான் உன் அதிர்ஷ்டத்தின் உறவாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது நீ யாரை நினைத்து எதற்காக மனம் வருந்தவும் வேண்டாம், மனம் கலங்கவும் வேண்டாம். வருவது வரட்டும் என்று இந்த சாயின் மீது நீ உன் பாரத்தை போட்டுவிடு. உனக்கான செயலில் நான் உன்னோடு இருந்து கொண்டு உன் வெற்றியை தீர்மானிப்பதாக இருக்கும்போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டோ எதை நினைத்தும் கலங்கி கொண்டும் இருக்கின்றாய். கவலைகளை எல்லாம் மனதோடு வைத்து கொண்டிருந்தால் நாம் வெற்றி அடைய முடியாது. அதையெல்லாம் தூக்கி தூர எறிந்துவிட்டு உன் வெற்றிக்கான பாதையில் அடியெடுத்து வை. நம் முதல் அடியை எடுத்து வைப்பதற்குத்தான் கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். அதை தயக்கமின்றி யார் ஒருவர் எடுத்து வைக்கின்றார்களோ அடுத்தடுத்த அடியில் அவர்களுக்கான நியாயத்தின் நேர்மை பெற்றுக்கொள்ளத்தான் போகிறார்கள். எந்த ஒரு செயல் உன்னோடு தான் இருக்கின்றதோ அந்த செயலானது உன்னோக்கி வந்து கொண்டிருக்கும் போது அதை கெட்டியாக கரம் பற்றிக்கொள். என் குழந்தையே, உன் மனதில் இருப்பது என்னவாக இருந்தாலும் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டுமானால் இந்த முடிவு இருப்பவன் தானாக இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனமாக வெற்றிக்காக என் குழந்தைகள் என்னை நோக்கி வந்திருக்கும் போது இந்த வெற்றியை சாயப்பா உன்னோடு இருக்கும்போது உன் மனதில் எந்த சஞ்சலத்திற்கும் கவலைக்கும் நீ இடம் கொடுத்து விடாதே. இனி வருவது சாய் என்று நினைத்து கொண்டிருப்பதால் மட்டும்தான் நான் உன்னோடு செயலை, உனக்கான செயலை சரியான திட்டத்தோடு சரியான முடிவில் தர வந்திருக்கின்றேன். நீயோ நினைக்கின்ற மாதிரி வாழ்க்கை எவ்வளவு எளிதாக அமையவில்லையே என்று பல விஷயங்களை நினைத்த பொழுது நடக்கின்ற செயலை நினைத்தும் தான் நடத்தப்படுகிறாய். நான் அப்படி என்ன செய்து விட்டேன், எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டமும் காயமும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த கஷ்டத்தின் காயத்தை தாண்டி உனக்கு ஜெயிக்கின்ற காலத்தை உருவாக்குபவனே இந்த சாயாக நான் இருக்கும்போது பெரும் மகிழ்ச்சியான களத்தை உருவாக்குவதற்கு நான் வந்து இருக்கும்போது இந்த கஷ்டத்தின் நிலை பற்றியும் இந்த நிலை பற்றியும் கலங்கிக் கொண்டிருக்காதே. இந்த கஷ்டத்திலும் காயத்தில்தான் உனக்கான உறவானவர் யார் என்று நீ புரிந்து கொள்ள முடியும். அந்த உறவை புரிந்து கொள்வதற்குத்தான் இந்த சாயப்பா நமக்கு எப்படி ஒரு நிலைமையை நமக்கு தந்திருக்கின்றாரோ என்று நினைத்துக்கொள். அதில் ஒன்றை மட்டும் மறவாதே.
உன் கர்ம வினையின் பெரும் பகுதியை இந்த சாயப்பா எடுத்துக்கொண்டு உனக்கு சிறிதளவு தான் தந்திருக்கின்றேன். இதை எப்படியாவது பொறுத்து கொண்டு உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்து காரணம் கொண்டு உனக்காகவே முடியவே முடியாது என்று மட்டும் சொல்லிவிடாதே. வலிக்கின்றது என்று மட்டும் அழுது விடாதே. எந்த விதத்திலும் உன்னை நான் காயப்படுத்தும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உன் கரத்தை பற்றி இருப்பது சர்வ சாதாரணமானவர்கள் அல்ல என்று நினைத்து விடாதே. இந்த சாயப்பாவாகிய நான் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உனக்குள் இருக்கின்ற தெளிவான முடிவுக்கு பின்னால் இந்த சாய்பாபாவின் உறுதியான நம்பிக்கை மட்டும்தான் இருக்கின்றது. அதை செய்தாலும் எதை செய்தாலும் எதை கொடுத்தால் பொறுப்பாக செய்து விடுவார்கள் என்று என் குழந்தைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள் என்று நான் உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை இந்த உலகில் எதுவுமே ஈடு இணை கிடையாது. அதற்காகத்தான் இந்த சுமையை உனக்கு நான் சிறிதளவு கொடுத்திருக்கின்றேன். இது பெரும் பாரமாக நீ நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த பெரும் பாரத்திலும் உனக்கானது உன்னை தேடி வரச் செய்யத்தான் போகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகின்றது. நீ சந்தோஷமாக இருக்கும் காலம் வந்துவிட்டது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.